கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் மீட்டர் கட்டணம் அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்குது. பன்னெண்டு ஆண்டுகளாக ஆட்டோ ஓட்டுநர்கள் தன்னுடைய வாழ்வாதார கோரிக்கையான மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாங்க. அந்த உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்கறத நீதிமன்றம் முன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் மாசம் பிப்ரவரி மாசம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சாம் மாசத்துல இருந்து இந்த ஐந்து லட்சம் குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொள்ளாம முதலமைச்சர் கையொப்பமிட்டு அதை அமுல்படுத்துவது மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக, இந்த வேலை நிறுத்தத்தின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கனிவோடு பரிசீலனை இன்னைக்கே அறிவிக்கணும். இந்த மீட்டர் கட்டணம் என்பது நூறு பங்கு பால் விலை ஏறி இருக்குது, மின் கட்டணம் ஏறி இருக்குது, கல்வி கட்டணம் ஏறி இருக்குது, வீட்டு வாடகை ஏறி இருக்குது, மருத்துவ செலவு ஏறி இருக்குது. வாகனத்தினுடைய விலை அன்னைக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய், இன்னைக்கு வாகனத்தினுடைய விலை மூணு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய். எரிபொருளுடைய விலை நூறு பர்சன்ட் ஏறி இருக்குது. வாழ முடியல. இது ஒரு முரண்பாடான தொழில். இந்த முரண்பாடான தொழிலே வேற எந்த தொழிலுக்கும் அரசு கட்டணத்தை நிர்ணயிக்காது. கூலி மக்கள் தரமாட்டாங்க. உழைக்கிறது auto driver. பஸ்ஸை நடத்த முடியல, பிளைட்டை நடத்த முடியல, தனியாருக்கு விற்கிறன்ற அரசு இந்த வாகனத்தை பராமரித்துக் கொண்டு ஓட்டுவது என்பது முடியல. அதனாலதான் இந்த மீட்டர் கட்டணத்தை கேட்கிறோம். இந்த மீட்டர் கட்டணத்தை உடனடியாக தரணும்.